நிறைய விஷயங்கள்ல ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் சந்திச்சு இந்த வருஷம் தான் ஏதோ ஓரளவுக்கு அந்த துரோகத்துல இருந்து நீங்க இன்னும் வெளியே வரல. குரு பயிற்சிக்கு முன், அதாவது ரிஷபத்திற்கு ரெண்டாம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கும் பொழுது உங்களுடைய ஆறு எட்டு பத்தாவது வீடுகளை பாக்குறார். இதனால் வரக்கூடிய வருமானம்ங்கிறது உங்களுக்கு ஒரு மறைமுக வருமானம் என்பது நிச்சயமா வரும். முதல்ல அகல கால் வச்சு இப்ப கீழே விழுந்து நம்ம பண்ணது கொஞ்சம் அகலமா கால் வச்சிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல்ல இருக்கவங்களாம் இப்ப ரெட்டிஃபை ஆயிடுவீங்க. எப்பன்னா ஜூன் ரெண்டாம் தேதிக்கு மேல குரு பகவான் வந்து எட்டாம் வீட்டையும் பாக்குறாரு, பத்தாம் வீட்டையும் பாக்குறாரு. உடல்நல தொந்தரவுகள்னாலயோ அல்லது ஏதாவது ஒரு திடீர் விரயமோ பொருள் காணாம போறதோ இது மாதிரியான சின்ன சின்ன தொந்தரவுகள் இது வரைக்கும் சந்திச்சிருப்பீங்க. அடுத்து ஒரு ஜனவரி டு ஏப்ரல் வரைக்கும் கொஞ்சம் முன் அந்த அளவுக்கு பெரிய முன்னேற்றம் அப்படின்னு சொல்லிட முடியாது. பட் கூட ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மனக்குழப்பங்கள் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, மனம் தளராமல் முயற்சியை கைவிடாம தொடர்ந்து செய்யணும். அதே மாதிரி அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கக்கூடிய கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷ நண்பர்கள் அரசியல் வாழ்க்கையில் கொடிகட்டி பறப்பீர்கள். உங்களுடைய சேவை அதை வந்து நீங்க சின்சியரா செய்யணும். மக்களுக்கு டெடிகேஷனா இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக சனி பகவானும் குரு பகவானும் உங்களை ஜெயிக்க வைக்க தயாரா இருக்காங்க. உங்களுக்கு நம்ம சொல்ற விஷயங்கள் என்னன்னா, எதிர்பார்ப்பு அதிகம் வைக்க வேண்டாம். எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு பொதுவான ஒரு குணம். அந்த எதிர்பார்ப்புகளை நீங்க இல்லாத இருக்கும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு திருமண வாய்ப்பும் அமையும். ராஜநிலை நேயர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கம். மேலும் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பு புத்தாண்டு பலன்கள் ரிஷபராசிக்கு பார்க்க இருக்கோம். அதற்கு முன்னாடி நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ரிஷபராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது அப்படிங்கக்கூடிய பலன்களை தான் இன்னைக்கு நம்ம விரிவா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இது வரைக்கும் ரிஷபராசியை நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அதுக்கு போன வருஷம் கிடைக்குமான்னு ஓடி நிறைய விஷயங்கள்ல ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் சந்திச்சு இந்த வருஷம் தான் ஏதோ ஓரளவுக்கு அந்த துரோகத்துல இருந்து நீங்க இன்னும் வெளியே வரல, இருந்தாலும் கூட ஓரளவுக்கு முன்னேற்ற வாய்ப்புகளை நோக்கி சென்றுட்டு இருக்கீங்க. இருந்தாலும் ஒரு ஃபுல்ஃபில் ஆகாத ஒரு நிலைமைங்கிறது இது வரைக்கும் நீடிச்சிட்டு இருக்கு. அந்த முழுமை அடைவதற்கு உண்டான நேரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய பொது பலன்கள் அப்படின்னு வரும் பொழுது நிச்சயமா உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் நூற்றுக்கு ஐம்பது முதல் அறுபது சதவீதம் வரை இந்த பலன்கள் வந்து பொருந்தி வரும். அடுத்தது நீங்க லக்னத்துக்கும் சேர்த்து பார்த்துக்கிறது நல்லது. ரிஷபராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்காரு. இரண்டாம் இடத்துல இப்ப வருட ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்காரு. ராகு ஆல்ரெடி பத்தாம் இடத்துலயும் கேது வந்து நான்காம் இடத்துலயும் இருக்கிறதுனால நீங்க பொதுவாவே என்ன பண்ணணும்னா, எந்த ஒரு விஷயத்த நீங்க எடுத்தாலும் அடிக்கடி இது வரைக்கும் இருந்துகிட்டு வந்த தடங்கலானது முதல்ல விலகும். குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் யாவும் பலிதமாகக்கூடிய வாய்ப்புன்னு இருக்கு. இது யாருக்கெல்லாம் பொருந்தும், யாருக்கெல்லாம் ஒர்க் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேச்சையே தொழிலாக வச்சுட்டு இருக்கக்கூடிய, பணத்தை தொழிலாக வைத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த பலனானது நூறு சதவீதம் பொருந்தும். இது வரைக்கும் நான் வந்துங்க நிறைய விஷயங்கள்ல என்னுடைய இன்வால்மெண்ட் ஃபுல்லா எஃபர்ட் போட்டேன், பட் ஒர்க் ஆகல, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிக சிறப்பான ஒரு ஆண்டா அமைய போகுது. இன்னொரு முக்கியமான விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு பலன்களை வந்து ரெண்டு விஷயமா பிரிச்சுக்கலாம். முதல்ல குரு பயிற்சிக்கு முன்னால், குரு பயிற்சிக்கு பின்னால் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு விதமா பிரிச்சுக்கலாம். குரு பயிற்சிக்கு முன், அதாவது ரிஷபத்திற்கு ரெண்டாம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கும் பொழுது உங்களுடைய ஆறு எட்டு பத்தாவது வீடுகளை பாக்குறார். இதனால் வரக்கூடிய வருமானம்ங்கிறது உங்களுக்கு ஒரு மறைமுக வருமானம் என்பது நிச்சயமா வரும். உங்கள் பேச்சுக்கு மரியாதை இருக்கும். இது வரைக்கும் நான் வேலை வேலை வேலைன்னு ஓடிட்டு இருந்தேங்க, ஆனா இனிமே வந்து உங்க குடும்பத்துக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய காலம்னு அமையும். நான் காலையில எ எந்திரிக்கிறது, வேலைக்கு போறது, நைட்டு வர்றது, சாப்பிடுறது, தூங்குறது, இப்படியே இருந்த ரிஷபராசிக்காரர்கள் இனிமே ஃபேமிலிக்கும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிப்பீங்க. அந்த ஃபேமிலி பத்திய எண்ணம் தோண ஆரம்பிக்கும். அதே மாதிரி வேலை அப்படின்னு ஒண்ணு முன்னேற்றகரமா இது வரைக்கும் தொடங்கி சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகிட்டு இருக்கவங்களுக்கு இன்னும் சூப்பரா ரன் ஆகும். ஏன் அப்படின்னு சொல்றோம்னா, குரு வக்ரமாகி மறுபடியும் இரண்டாம் இடத்துக்கே வந்து வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய அந்த காலகட்டங்கள்ல நிறைய பேர் கடன் நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. குறிப்பா பர்சனல் லோன் எடுத்தவங்க, ஒரு கைமாத்தா பணம் வாங்கினவங்க, வெளியே ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஆயிரம் ஐநூறுன்னு வாங்கி ரொட்டேஷன்ல இருக்கவங்க, இவங்க எல்லாருமே இந்த குரு வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது நிச்சயமா நிறைய லோனை கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள்ங்கிறது உண்டு. அதற்கான முயற்சிகள் இப்ப இருந்தே ஆரம்பமாயிருக்கும். அந்த நேரத்தில் உங்களுக்கு பெரும்பாலான கடன் அப்படிங்கிறது அடையறதுக்கான யோகம்ங்கிறதே ரிஷபராசிக்கு தான். முதல்ல பாத்தீங்கன்னா இருக்கிற எல்லா ராசியை விடவே ரிஷபராசிக்கு தான் கடந்த ஆண்டுகளில் இருந்து இன்னும் அடுத்த ஆண்டு வரைக்குமே டைம் ரொம்ப நல்லா இருக்கு. எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல சக்சஸ்ஃபுல்லா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்ல முதல் விஷயம் குடும்பம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது குடும்பத்தில் செல்வ நிலை அப்படிங்கிறது உயரும். தங்கத்தில் நீங்க முதலீடு செஞ்சீங்கன்னா அதனால லாபம் அப்படிங்கிறது பெருகும். குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்கள் தங்கத்தில் ஆர்வம் காட்டுவாங்க. ஏதாவது ஒரு கொண்டுபடி போட்டு தங்கமாவது வீட்டுல வாங்கி வைக்கணும். இது வரைக்கும் சேவிங்ஸ் பிளானே இல்லாதவங்க இருந்தவங்க கூட பணம் சேர்த்த தொடங்குவாங்க. அதுக்கான பிளானிங்க கரெக்டா வகுக்க ஆரம்பிப்பாங்க. கணக்கு போட்டு செயல்பட ஆரம்பிப்பாங்க. இது வரைக்கும் வந்து நிறைய ஆஹ் நான் வந்து இழந்துட்டேன், லோன் வாங்கி வட்டி கட்டி நான் ஒரு ரூபாய் கூட சேர்க்க முடியலங்கிறவங்களுக்கு கடன் வாங்கியாவது ஆஹ் இனிமே நம்ம பண்ணணுங்கிற விஷயங்களை எல்லாம் மறந்து இனிமே கடன் இல்லாத வாழ்க்கை தான் நிம்மதியான வாழ்க்கைங்கிற எண்ணம் அப்படிங்கிறது உங்களுக்கு மேலோங்கும். கடனை அடைப்பாங்க, சேமிப்பானது உயரும், லாபம் அதிகரிக்கும். லாபம் அதிகரிக்கும்னு சொல்றதுக்கு காரணம் பதினொன்னாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தான். முதல்ல அகல கால் வச்சு இப்ப கீழே விழுந்து நம்ம பண்ணது கொஞ்சம் அகலமா கால் வச்சிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல்ல இருக்கவங்களாம் இப்ப ரெட்டிஃபை ஆயிடுவீங்க. எப்பன்னா ஜூன் ரெண்டாம் தேதிக்கு மேல அந்த டைம்குள்ள உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் பொதுவாக இருக்கத்தான் செய்யும். ஆனா ஜூன் ரெண்டாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்தை குரு பாக்குறாருங்க. உச்ச வீட்டுல இருந்து குரு பாக்குறார். பதினோராம் அதிபதி தன்னுடைய வீட்டையே பாக்குறார். கோச்சாரத்துல சனி குருங்கிறது திரிகோணத்துல அமைஞ்சிருக்கு. இது பொதுவாவே மிக சிறந்த அமைப்பு. இதை விட ஒரு சிறந்த அமைப்பு மறுபடியும் ரிஷபராசிக்காரர்களுக்கு வருமானம் ரொம்ப வருஷம் ஆகும். அதனால இந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கிறது நல்லது. தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு தொழில் வாழ்க்கைங்கிறது மென்மேலும் விரிவடையக்கூடிய இன்னும் பல இப்ப ஒரு பிரான்ச் வச்சிருக்கவங்க அடுத்து ரெண்டு பிரான்ச் போடுவீங்க.
ஆட்கள் இல்லாம தனியா பாத்துட்டு இருக்கவங்க உங்களுக்கு கீழே ஒரு நாலு ஆட்களை போட்டு வேலை பார்ப்பீங்க. வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பெண்கள் குறிப்பா பாத்தீங்கன்னா இது வரைக்கும் என்ன பண்றதுன்னே தெரியலங்க, எனக்கு ஏதாவது ஒரு கெரியர்ல ஒரு சக்சஸ் வேணும், எனக்குன்னு ஒரு அடையாளம் வேணும்னு ஓடிட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு வேலை அமையும். கூட்டு அதாவது கூட்டு சேர்ந்து தொழில் பண்ணலாம், அல்லது வியாபாரத்துக்கு ஹஸ்பண்டே சப்போர்ட் பண்றேங்கிறாருன்னா தாராளமா ஆரம்பிங்க. இது அதற்கான நேரமே. ஏன்னா குரு பார்வைங்கிறது ஏழாம் இடத்துக்கு இருக்கிறதுனால உங்களுடைய பார்ட்னரே, உங்களுடைய லைஃப் பார்ட்னரே உங்களுக்கு ஒர்க்குக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது அமையும். அது மட்டும் அல்லாம இப்ப வரக்கூடிய அந்த குரு பயிற்சிக்கு முன்னாடியும் பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு லாபம் வந்துட்டு இருக்குமானா இருக்கும். ஏன் அதை வந்து நம்ம ஒரு பெருசா எடுத்துக்கல அப்படிங்கும்போது அந்த லாபத்துக்கு உண்டான செலவுங்கிறதும் இருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து எட்டாம் வீட்டையும் பாக்குறாரு, பத்தாம் வீட்டையும் பாக்குறாரு. உடல்நல தொந்தரவுகள்னாலயோ அல்லது ஏதாவது ஒரு திடீர் விரயமோ பொருள் காணாம போறதோ இது மாதிரியான சின்ன சின்ன தொந்தரவுகள் இது வரைக்கும் சந்திச்சிருப்பீங்க. அடுத்து ஒரு ஜனவரி டு ஏப்ரல் வரைக்கும் கொஞ்சம் முன் அந்த அளவுக்கு பெரிய முன்னேற்றம் அப்படின்னு சொல்லிட முடியாது. பட் ஜூன் ரெண்டாம் தேதியிலிருந்து மே மாதத்திலிருந்தே அதுக்கான அறிகுறிகளை நீங்க பார்க்கலாம். அந்த டைம்ல இருந்து நிறைய முன்னேற்ற வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. இது வரைக்கும் எனக்கு வேலை கிடைக்கலைங்க, நிச்சயமா வேலை கிடைக்கும். குறிப்பா வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நான் வெளிநாடு போய் படிக்க விரும்புறேன், படிப்பை பாதியில நிறுத்திட்டேன், எனது கட்டாயிருக்கு, குடும்ப சூழ்நிலை என்னால படிக்க முடியல, அல்லது உடல் தொந்தரவு படிக்க முடியாம இருந்தவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா அடுத்த கட்டம் நீங்க படிக்கிறதுக்கான வாய்ப்பு அமையும். சின்ன சின்ன லோக்கல் ஏரியாஸ்குள்ள இருக்கேன், பட் நான் ஒரு பெரிய ஆளா வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு சமூக அந்தஸ்து உயரும். ஏதாவது ஒரு சங்கம் மாதிரியான அமைப்புக்குள்ள சேர்ந்து ஒரு பெரிய லெவல்ல நீங்க வர்றதுக்கான வாய்ப்புகளை அது ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பா சர்வீஸ் ஃபீல்ட்ல இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாம நட்பு வட்டாரங்கள் மூலம் உதவி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு விஷயத்த நீங்க செய்யறீங்க அப்படின்னா இது வரைக்கும் இருக்கவங்க, அதாவது மற்ற ராசிக்காரர்கள் கம்பேர் பண்ணும்போது விட ரிஷபராசிக்காரர்களுக்கு தன்னுடைய நண்பர்களால் ஆதாயம் அதிகம் அடையக்கூடிய வாய்ப்பை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முழுமையா ரிஷபராசிக்கு அப்படிங்கிறது இருக்கு. அடுத்து கொடுத்த கடன் எனக்கு எப்பங்க திரும்ப வரும்? நான் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், நான் ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்தேன், எனக்கு இது வரைக்குமே வரல. நான் வந்து சொல்றது ஏ டு இசட் மினிமம் லெவல்ல இருந்து மேக்சிமம் லெவல் வரைக்கும் நீங்க போராடிட்டு இருந்தவங்களுக்கு இந்த முறை குரு பயிற்சிக்கு பிறகு நீங்க கொடுத்த கடன் வசூலாவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. கடுமையான போராட்டம் நான் சந்திச்சிட்டு இருக்கேன், எனக்கான வெற்றி வாய்ப்பு இன்னும் நெருங்கலை, இன்னும் ஒரு முழுமை அடையல ஒரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கும் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு சிறப்பான அங்கீகாரத்தை கொடுக்க இருக்கு. ஆஹ் தொழிலோ வியாபாரமோ வேலையோ அல்லது படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இரு பாலருக்குமே நம்ம சொல்றது என்னன்னா, சனி பகவான் உங்கள் ராசியை பாக்குறார், அவரு உங்களுக்கு பாக்கிய அதிபதி. நீங்க சின்சியரா உங்க ஒர்க்கை பண்ணீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வெற்றி வாய்ப்புன்னு கூட சொல்ல முடியாது, வெற்றி தேடி வரும். நீங்க சின்சியரா உங்களுடைய உங்களுடைய டெடிகேஷன், ஹார்ட் ஒர்க்கு, எஃபர்ட்டை மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். உடனே எந்த விஷயமும் வந்து ஜெயிச்சிடாது. முதல்ல ஒரு விதை விதை போட்டோம் அப்படின்னா அதை தண்ணி ஊத்தி செடியாகி மரமாகறதுக்கு நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அதே மாதிரிதான் அந்த உழைப்பை நீங்க செலுத்தும் போது தொடர்ச்சியா செலுத்தணும். அது கண்டிப்பா இந்த வருஷத்துல ஒரு பெரிய விருட்சமா மாறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள் பாத்தீங்கன்னா முதல்ல முதலாவதாக கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு ராசி, அதாவது ஆண்டு தொடக்கத்திலேயே உங்களுடைய நட்சத்திர அதிபதி சூரியன் குருவுடைய பார்வையில தான் இந்த ஆண்டே ஆரம்பிக்குது. மிக சிறப்பான உன்னதமான முன்னேற்றத்தை தரக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு மெயினா எதுல எனக்கு முன்னேற்றம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு அதிக முன்னேற்றம் இருக்கும். இரண்டாவது வருமானம் அப்படிங்கிறது ஒண்ணு கண்டிப்பா வரும், ஏதோ ஒரு வகையில, அதாவது மறைமுகமா. இப்ப நான் ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் நேரடியானா இன் இன்விசிபிளா இன்னொரு ஒர்க் மூலியமா உங்களுக்கு ஒர்க் ஆனது வரும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த ஆண்டு கட்டாயம் உண்டு. ஆனா ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி மருத்துவ சிகிச்சைங்கிறது டாக்டர் அறிவுறுத்தியபடி நீங்க செயல்படும் போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டு. ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இயல்பாவே பாத்தீங்கன்னா சனி பார்வை ரிஷபத்துக்கு இருந்தாலும் கூட ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மனக்குழப்பங்கள் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா மனம் தளராமல் முயற்சியை கைவிடாம தொடர்ந்து செய்யணும். நீங்க ஒரு வியாபாரம்லாம் ஆரம்பிச்சீங்கன்னா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போகும். ஆனா அதுக்காக அகல கால் வச்சுக்க கூடாது, ரொம்ப குழப்பிக்கவும் கூடாது. ஓவர் திங்கிங்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த விஷயங்கள் இல்லாம இருந்தாலே ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வெகு விரைவாக முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. நீங்க அடிக்கடி ஆஹ் தயிர் சம்பந்தப்பட்ட, அதாவது தயிர் சாதம் சம்பந்தப்பட்ட உணவுகளை உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு சென்று அல்லது உங்களுக்கு பிடித்த எந்த கோவிலுக்கா இருந்தாலும் சென்று வழிபட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் செய்யறதுனால உங்களுடைய முன்னேற்ற பலன் அப்படிங்கிறது இன்னும் இரு மடங்கா அதிகரிக்கும். அடுத்து மிருகஸ்ரீஷக்காரர்கள், இது வரைக்குமே போராடிட்டு தான் இருந்தேன், இனிமேலும் போராடிட்டு தான் இருக்கேன். வாழ்க்கை ஒரு பக்கம் வலிக்கிட்டு போகுது, இன்னொரு பக்கம் வேலை ஒரு பக்கம் எனக்கு சரியா பெருசா திருப்திகரமா இல்ல, ஏதோ இப்பதான் தத்தி தவழ்ந்து மேல எட்டி பாக்குறேன், இதை நம்பி அடுத்து கால் வைக்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக சிறப்பான பலன். எப்படி ரெண்டாம் வீட்டுல இருந்து குரு மூணுல மறையிறாரு, நீங்க எப்படி சிறப்பு அப்படின்னு சொல்றீங்கன்னா, மறையக்கூடிய இடம் அப்படிங்கிறது உபஜயஸ்தான், அந்த இடத்துல மூன்றாம் இடம் அப்படிங்கிறது. அங்கிருந்து பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்தை பாக்குறாரு, அங்க சனி பகவான் இருக்காரு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தொழில் ரீதியா ஒரு மிகப்பெரிய வெற்றி உறுதி, உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்புகளும் உறுதி. அதே மாதிரி வெளிநாடு போகக்கூடிய கனவோட இருக்கிறவங்களுக்கும் போன வருஷத்துல லாஸ்ட் இயர்ல நிறைய வேலை இழப்புகளை சந்திச்சவங்களுக்கும் புதிய வேலை வாய்ப்பு, அவங்க திருப்திகரமான ஒரு வருமானத்தோட கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்ங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமா இருக்கு. விவசாயம் பொறுத்த வரைக்குமே பொதுவாவே ரிஷபராசியில கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் விவசாயத்திற்கு இப்ப போட்டு பண்ணிட்டு இருக்கேங்க, இந்த வருஷமாவது எதிர்பார்த்த அறுவடை வருமா அப்படின்னா நிச்சயமா கிடைக்கும். அதே மாதிரி அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கக்கூடிய கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷ நண்பர்கள் அரசியல் வாழ்க்கையில் கொடிகட்டி பறப்பீர்கள். உங்களுடைய சேவை அதை வந்து நீங்க சின்சியரா செய்யணும். மக்களுக்கு டெடிகேஷனா இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக சனி பகவானும் குரு பகவானும் உங்களை ஜெயிக்க வைக்க தயாரா இருக்காங்க. பத்துல இருக்கக்கூடிய ராகுவை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லை. கடின உழைப்புக்கு ராகு உங்களுக்கு துணை இருப்பார். நாலில் இருக்கக்கூடிய கேதுங்கிறது உங்களுக்கு உடல் நல தொந்தரவை மட்டும் அவ்வப்போது கொடுக்குமே தவிர, அதே மாதிரி ஒரு சின்ன சின்ன வீட்டுக்காக இப்ப லோன் போட்டு வீடு வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்துல மிருகஸ்ரீஷக்காரர்கள்லாம் லோன் போட்டு நீங்க வீடு வாங்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு தான் அது வித்திடுமே தவிர உங்களுக்கு சுப செலவாக நீங்க மாத்தி கொள்ளும் பொழுது சின்ன சின்ன விஷயங்கள் கூட அந்த நெகட்டிவ்னஸ் அப்படியே எதிர்மறை பலன்கள் மாறி நேர்மறை பலன்களா பலன் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரிஷபராசிக்கு அதிகமா உள்ளது. குறிப்பாக மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் முயற்சி எடுத்தீங்கன்னா, லோன் போட்டு வாங்குறீங்கன்னா சிறப்பா அமையும். நெக்ஸ்ட் திருமணமாகாத ரிஷபராசிக்காரர்கள். ஏன்னா நிறைய பேர் இன்னும் வந்து ரிஷபராசியில நைன்டி கிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வரிசையிலையும் பாத்தீங்கன்னா அதுக்கும் முன்னாடியும் கூட நிறைய பேர் திருமணம் ஆகாம இருக்கீங்க. அவங்களுக்கு திருமண வாய்ப்பு நிச்சயம் அமையுங்க. உங்களுக்கு நம்ம சொல்ற விஷயங்கள் என்னன்னா, எதிர்பார்ப்பு அதிகம் வைக்க வேண்டாம். எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கே பொதுவான ஒரு குணம். அந்த எதிர்பார்ப்புகளை நீங்க இல்லாத இருக்கும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு திருமண வாய்ப்பும் அமையும். இன்னொன்னு, இந்த காலகட்டத்துல கேட்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, ஃபர்ஸ்ட் மேரேஜ் நான் வந்து சரியா எனக்கு அமையல, செகண்ட் மேரேஜாவது எனக்கு சிறப்பா அமையுமா அப்படின்னு கேட்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமா இந்த ஆண்டு உங்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்பும் இருக்கு, குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்பும் இருக்கு. இது வரைக்கும் யாராவது குழந்தைக்காக ட்ரை பண்ணி எதுவும் செட் ஆகலன்னு இருக்கவங்களுக்கு இப்ப பத்தாம் இடத்தை குரு பாக்குறதுனால உங்களுக்கு குழந்தை பாக்கியம்ங்கிறது மருத்துவ சிகிச்சை எடுக்கிறது மூலியமா கிடைக்கிறதுக்கான யோகா அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க அதுக்கான ஃபுட் ஐட்டம்ஸ் கரெக்டா எடுத்துக்கணும். அந்த ஒரு விஷயத்துல வந்து ஏன்னா வேலை வேலை வேலைன்னு ஓடிட்டு இருக்கும் பொழுது அந்த குடும்பத்தை கவனிக்கக்கூடிய சூழல் அல்லது சரியான உணவு உறக்கம் இல்லாத சூழல் ஏற்படுறதுனாலையும் இந்த ப்ராப்ளம் அப்படிங்கிறது நிறைய தம்பதிகளுக்கு உருவாகிறதுனால உணவு பழக்க வழக்கத்தை கரெக்டா கடைபிடிச்சீங்கனாலே உங்களுக்கு பாதி தொந்தரவுகள் நெருங்காது. பெண்கள் ஆஸ் யூஸ்வல் ஆல்சோ உங்களுக்கு என்ன சுய தொழில் செய்யணும்னு இருந்தாலும் அதை ஒரு முறை உங்களுடைய சுயஜாதகத்தையும் செக் பண்ணிட்டு தொழில் தொடங்குங்க. பார்ட்னர்ஷிப் சூப்பரா இருக்கும், குடும்ப வளர்ச்சி சூப்பரா இருக்கும், பொருளாதார சேர்க்கை இருக்கு, சொத்து லாபம் இருக்கு. வேற என்ன வேணும் ரிஷபராசிக்காரர்? ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டானது மிக சிறப்பான யோக பலன்களை அள்ளி தரக்கூடிய ஆண்டாக அமைகிறது இவங்களுக்கு. மேலும் இவங்க ரிஷபராசிக்கே உரிய கடவுளான திருப்பதி வெங்கடாச்சலபதியை வழிபடும் போது மேலும் பல வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆஹ் இதுவரை ஆஹ் rajanilaitv வழியாக பார்த்து கொண்டிருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.